Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல் சைஸ் வந்து chudithar ஓட டாப் மெஷர்மெண்ட் வந்து நம்ம எப்படி உடம்புல இருந்து எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் தேவை, chudithar உக்கு உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட் நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டாப்போட ஃபுல் லென்த்து, நம்ம ஷோல்டரில் இருந்து நமக்கு கீழே எவ்வளோ லென்த்து வேணுமோ அது. அடுத்து ஷோல்டரோட அளவு, அடுத்து வந்து ஆம்கோல் ரவுண்டு, மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஷோல்டர் டு இடுப்பு சுற்றளவு, அடுத்து வந்து ஷோல்டர் டு இடுப்பு ஓப்பன், நம்ம ஓப்பன் வர எவ்வளவு, அடுத்து சீட் அலவன்ஸோட அளவுகள், அடுத்து வந்து பின்கழுத்து உயரம், முன்கழுத்து உயரம், கையோட உயரம், கையோட சுற்றளவு. இவ்வளோ தான் நமக்கு ஒரு டாப்பு தைக்கிறதுக்கு தேவையான அளவுகள். இதை வந்து நம்ம எப்படி உடம்புல இருந்து எடுக்கலான்னு பார்க்கலாம். பக்கத்தில் வந்து ஒரு படம் போட்டு ஒரு லேடி நிற்கிறது மாதிரி நான் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். அதில் நம்ம எப்படி அளவுகள் எடுக்கலான்னு பார்க்கலாம். எல் சைஸுன்னு சொல்லும்போதே நமக்கு வந்து ஒரு 32லேருந்தே கூடுதலும் வரும். எல் சைஸுக்கு நமக்கு மார்போட சுற்றளவு வந்து 32, 33, 34, 35, 36, 37 வரை நம்ம சொல்லலாம். இந்த அளவுக்கு மேலே வர வரதெல்லாம் நம்ம வந்து எல் சைஸில் எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த அளவை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், உடம்புல இருந்து எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டாப்போட ஃபுல் லென்த்து. டாப்போட ஃபுல் லென்த்து நம்ம உடம்புல இருந்து எப்படி எடுக்கணும்னா, நம்ம உடம்புல வந்து ஷோல்டர் அளவு இருக்கும்ல, நம்ம ஷோல்டரில் இருந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டரில் இருந்து கூடுதலாக நம்ம வந்து டாப் வந்து முட்டுக்கு கீழே, நம்ம முட்டு இருக்குல்ல அதுக்கு கீழே வர தான் நம்ம எடுப்போம். சிலவங்க முட்டு வரைக்கும் போடுவாங்க, ஆனால் சிலவங்க முட்டுக்கு கீழே வர போடுவாங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஷோல்டர்லேருந்து முட்டு கீழே வர உள்ள அளவு வர எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்மளோட டாப்போட ஃபுல் லென்த்து. நம்ம உடம்புல எடுக்கும்போது நம்ம ஷோல்டரில் இருந்து முட்டுக்கு கீழே எவ்வளோ வேணுமோ அந்த ஹைட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 40 இன்ச்சு எடுத்திருக்கேன். நம்ம டாப்போட ஃபுல் லென்த்து வந்து 40 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ நம்ம ஒரு டெய்லர்கிட்ட போய் எடுக்கும்போது, அவங்களாம் எடுக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இப்போ நமக்கு நம்ம எடுக்கும்போது நம்ம எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வச்சுட்டு நம்ம கீழே குனிஞ்சு தான் அந்த அளவை பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம ஷோல்டர்லேருந்து டேப்பை இந்த மாதிரி 1 2 3ன்னு வச்சுட்டு இது பண்ணும்போது நம்ம கீழே குனிஞ்சு அளவை பார்க்கும்போது நமக்கு என்ன கொஞ்சம் கூட அளவு வந்து கம்மியாகிரும். இப்போ 40ங்கிறது நமக்கு 38ன்னு வந்துடும், இல்லைன்னா 36ன்னு வந்துடும். ஏன்னா குனியும் போது நமக்கு உடம்பு வந்து வளையும், அதுக்கு தக்கன நமக்கு டேப்பு வந்து கீழே போயிடும். அதனால நம்ம எப்படி எடுக்கணும்னா, இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம ஷோல்டரை டேப்பை தலை கீழே வச்சுட்டு நம்ம ஷோல்டர்லேருந்து டேப்பை இந்த மாதிரி கீழே மூவ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு கீழே எந்த அளவு வேணுமோ, முட்டுக்கு அளவு வரை எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு டேப்பை வந்து தொங்க விட்டுருங்க. கீழே இந்த மாதிரி மூவ் பண்ணிகிட்டே வாங்க. மூவ் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு கரெக்டாக முட்டுக்கு கீழே டேப்பு கரெக்டான அளவு நமக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த அளவில் டேப்பு வந்த உடனே நம்ம ஷோல்டரில் என்ன அளவு இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 40 இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த 40 இன்ச்சு தான் என்னோட கரெக்டான மெஷர்மெண்ட். நமக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் இந்த மாதிரி நமக்கு நாமே எடுக்கும்போது நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் இப்படி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டான லென்த்து வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ஷோல்டர்னு எடுக்கும்போது நம்ம உடம்புல இருந்து ஃபுல் ஷோல்டர் அளவு தான் எடுப்போம். நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து அடுத்த ஷோல்டர் வரை நமக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு தான் நமக்கு ஷோல்டரோட அளவாக கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒவ்வொருவோட மார்பு சுற்றளவை வச்சு நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நான் வந்து இப்போ எனக்கு ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து 17 இன்ச்சு எடுக்கிறேன். ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து 17 இன்ச்சு. அடுத்து வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா, நம்ம வந்து கையை வந்து சுற்றி எடுக்கக்கூடிய, நம்ம இந்த ஆம்ஹோலோட சுற்றி எடுக்கக்கூடிய அளவு தான் ஆம்ஹோல் ரவுண்டு. நம்ம எப்போவுமே ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கும்போது நம்ம கையை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தான் எடுப்போம். ஆனால் அப்படி எடுக்காமல் இந்த சைடு நான் இப்போ காமிக்கிறது மாதிரி கையை வந்து நம்ம இப்போ இடுப்பில் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. நம்ம கையை இடுப்பில் கொடுக்கும்போது நமக்கு ஒரு we shape மாதிரி கை இருக்கும். அப்படி வச்சுட்டு நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டை வந்து எடுங்க. அப்போ நமக்கு கரெக்டான ஆம்ஹோல் ரவுண்டு கிடைக்கும். எப்போவுமே கையை ஸ்ட்ரைட்டாக கீழே விடாமல் இடுப்பில் கையை கொடுத்துட்டு நீங்கள் வந்து எடுங்க. அப்போ கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். அதே போல் நம்ம ஆம்ஹோலை சுற்றி எடுக்கும்போது நல்லா டைட்டாக பிடிச்சி எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம chudithar டாப் போடும்போது ஆம்ஹோல் கிட்ட ரொம்ப டைட்டாக போட மாட்டோம், கொஞ்சம் லூஸ் விட்டு தான் போடுவோம். அந்த மாதிரி லூஸாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் டேப்பை வந்து கையில் சுற்றி காமிச்சது மாதிரி லூஸ் விட்டே எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நான் 16 இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு வந்து எப்படி எடுக்கணும் நம்ம அப்படின்னு பார்க்கலாம். மார்பு சுற்றளவை பொறுத்தவரை நம்ம blouse க்கு எப்படி எடுப்போம்னா, நம்ம அப்பர் செஸ்ட்டுக்கு மேலே, நம்ம அப்பர் மார்புக்கு மேலே உள்ள அளவு அக்கிள் சைடோட சுற்றி நம்ம ஆம்ஹோலை சுற்றி வந்து உடம்பை சுற்றி எடுக்கிறது தான் நம்ம அப்பர் செஸ்ட் அளவாக எடுப்போம். ஆனால் வந்து நம்ம chudithar க்கு வந்து அப்படி எடுக்கக்கூடாது. நம்ம பஸ்ட்டுக்கு மேலே உள்ள அளவை ரொம்ப டைட் போடாமல் லூஸ் விட்டு எடுக்கணும். பஸ்ட்டுக்கு மேலேனா நம்ம நிப்பிள் பாயிண்ட் சுற்றி எடுக்கிறக்கூடிய அளவு, எந்த அளவு நமக்கு உடம்புல அதில் ஜாஸ்தியாக இருக்குதோ அந்த அளவை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வரும். இப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம இப்போ ஷோல்டர் இந்த மாதிரி வந்து நம்ம பஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் இப்படி தான் இருக்கும். இந்த அளவில் நமக்கு எந்த அளவு எடுக்கணும்னா நம்ம அப்பர் செஸ்ட்டோட சுற்றி எடுக்கக்கூடாது. பஸ்ட்டுக்கு மேலே எடுக்காமல் நம்ம நிப்பிள் பாயிண்ட் வரும்ல, அந்த நிப்பிள் பாயிண்ட்டை சுற்றி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படி எடுக்காமல் அப்பர் செஸ்ட் அளவே நம்ம பஸ்ட்டுக்கு மேலே எடுத்து வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா நம்ம chuditharலாம் தச்சு போட்டதுக்கு பிறகு நமக்கு இறுக்கி பிடிச்ச மாதிரி கரெக்டான ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம வந்து இப்போ அப்பர் செஸ்ட் அளவு இந்த மாதிரி எடுக்கணும்னா அந்த வந்து யாருக்கு எடுக்கணும்னா ரொம்ப உடம்பு வெயிட்டாக இருக்கவங்க, இப்போ அப்பர் செஸ்ட் சைஸ் எல்லாம் ஒரு 38 40க்கு மேலே போகிறவங்களுக்கு நம்ம அப்பர் செஸ்ட் அளவும் எடுக்கணும், நம்ம நிப்பிள் பாயிண்ட் சுற்றியும் எடுக்கணும். எல்லா அளவும் சுற்றி எடுத்துட்டு அந்த அளவை நம்ம கரெக்டாக chuditharல நம்ம மார்க் பண்ணணும். இப்போ எல் சைஸுங்கும்போது நமக்கு இந்த அளவுக்குள்ளே நம்ம எடுக்கும்போது நம்ம மிடில் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த நிப்பிள் பாயிண்ட் சுற்றி எடுக்கிற மிடில் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த மிடில் பஸ்ட் அளவை வந்து நம்ம எடுத்தால் போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு எடுக்கும்போது நம்ம உடம்புல இருந்த எவ்வளோத்துக்கு வளைஞ்சு அந்த இடுப்பு சைடு எந்த சைடு ரொம்ப வளைஞ்சு இருக்குதோ அந்த இடத்த சுற்றி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டான இடுப்பு சுற்றளவு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஷோல்டரில் இருந்து நீங்கள் டேப்பை வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது நமக்கு இடுப்போட அளவில் 14லேருந்து 15 வரை நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரை உள்ள உயரம் வந்து 14லேருந்து 15 வரை உள்ள அளவு வரை நம்ம வச்சுட்டு அந்த அளவுல இருந்து சுற்றி நீங்கள் இடுப்பை சுற்றி எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது என்ன இடுப்பு சுற்றளவு வருவோ நீங்கள் அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் இடுப்பு வந்து எந்த ஷேப்புக்கு வளைஞ்சி வருதோ அந்த வளைஞ்சி வரக்கூடிய இடத்துல இடுப்போட சுற்றளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த இதில் ஷோல்டர்லேருந்து நம்ம இடுப்பு எந்த இடத்துல வளைஞ்சி இருக்குதோ அந்த அளவு வரை நான் இடுப்போட சுற்றளவு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இடுப்போட சுற்றளவு வந்து எடுக்கிறேன். இடுப்போட சுற்றளவு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 34 இன்ச்சு வந்து இடுப்போட சுற்றளவு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவு இதை அப்படி சுற்றி நம்ம எடுக்க, இடுப்பை சுற்றி டேப்பை வச்சு எடுக்கிறது தான் இடுப்போட சுற்றளவு. அதே போல் நம்ம இடுப்பு சுற்றளவு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவை நம்ம ஷோல்டர்லேருந்து இடுப்பு சுற்றளவு எந்த அளவு சுற்றி எடுத்தோமோ அதோட ஹைட்டையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, நமக்கு தேவைப்படும். நம்ம ஷோல்டர்லேருந்து இடுப்பு சுற்றளவு எந்த சைடு சுற்றி எடுத்திருக்கோமோ அதோட ஹைட்டு எவ்வளோ இருக்கும் நம்ம வந்து அதை நம்மளாட்டே வைக்கலாம். 14லேருந்து 15 வரை நம்ம அந்த ஹைட்டு வைக்கலாம். அந்த இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 15 இன்ச்சுக்கு அந்த இடுப்புலேருந்து ஷோல்டர்லேருந்து இடுப்போட சுற்றளவு நம்ம எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவை 15 மார்க் பண்ணியிருக்கேன். மேலேருந்து 15 மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஷோல்டர் டு இடுப்போட ஓப்பன். நம்ம இந்த ஓப்பன் வைப்போம்ல, சைடு வந்து ஓப்பன் வைப்போம். அந்த ஓப்பன் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு வைக்கணும்னா நம்ம ஷோல்டர்லேருந்து 21 இன்ச்சு கீழே தாத்து நம்ம வந்து அந்த ஹைட்டு வைக்கணும். நமக்கு அப்போ கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஷோல்டரில் இருந்து கீழே நம்ம அந்த உட்காரோம்ல அந்த சைடு வந்து நமக்கு ஒரு 21 இன்ச்சு நீளத்துக்கு இருந்தால் போதும், நமக்கு கரெக்டாக அது வரும். இது வந்து பொதுவாக எல்லா சைஸுக்குமே நமக்கு வந்து அந்த அளவு வரும். 21 இன்ச்சு வச்சுக்கோங்க. சைடு ஓப்பன் வந்து நம்ம இது 21 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த அளவில் நம்ம இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து 21 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த 21 இன்ச்சுலேயே நம்ம சீட் அலவன்ஸ் மார்க்கே நம்ம எடுத்துக்கலாம். சீட் அலவன்ஸ் மார்க் என்னென்னா நம்ம இடுப்பு சைடு உட்காருவோம்ல, அந்த சைடில் தான் நமக்கு கொஞ்சம் சதை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அளவை நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். உடம்புல இருந்து நம்ம அந்த அளவை எடுக்காமல் நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த இடுப்பு சைடு வந்து chudithar போட்ட பிறகு ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம உட்கார இடத்துல நமக்கு வந்து அந்த இடத்துல இடுப்பு சைடு அந்த இடத்துல தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சதை இருக்கும். அந்த இடத்த நீங்கள் சுற்றி டேப் வச்சு அளந்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு எடுத்துக்கோங்க. நான் வந்து 38 எடுத்திருக்கேன். அந்த 38 வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து கீழே 21 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அளவில் சுற்றி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு கீழே வர்றது நமக்கு ஃபுல் ஓப்பன் வரும். நம்ம இதில் கண்டிப்பாக நம்ம சீட் அலவன்ஸ் மார்க்கிங் அளவு வந்து சுற்றி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். அடுத்து வந்து பின்கழுத்து உயரம், முன்கழுத்து உயரம். நான் வந்து பின்கழுத்து உயரம் 4 இன்ச்சும் முன்கழுத்து உயரம் வந்து 5 இன்ச்சும் வச்சுருக்கேன். இது உங்களோட ஆப்ஷன் தான், நம்ம எப்படினாலும் வச்சுக்கலாம், எவ்வளோனாலும் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கை உயரம். கை உயரம் வந்து நம்ம இப்போ ஷார்ட்டாக எடுக்கிறோமா இல்லைனா ஃபுல் sleeve எடுக்கிறோமான்னு பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் ஷார்ட்டாக sleeve வந்து நமக்கு ரொம்ப வேண்டாம், இப்போ ஒரு 5 அந்த கையோட நீளம் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு போதும், இல்லை ஒரு 10 இன்ச்சுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் கையை இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக விட்டுட்டு நம்ம கையோட நீளம் எடுத்துக்கலாம். நம்ம அப்படி இல்லாமல் ஃபுல் sleeve வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இப்போ இப்படி கையை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு நம்ம ஃபுல் sleeve எடுத்திருக்கோம். இப்போ எனக்கு வந்து ஒரு 12 இன்ச்சு கிடச்சிருக்கு. அதே இது நம்ம வந்து இந்த மாதிரி இடுப்பில் இப்படி கையை கொடுத்துட்டு நம்ம கையோட ஷேப் வந்து வி ஷேப்புக்கு வரும். அந்த வி ஷேப்புக்கு டேப்பை வளைச்சி நம்ம ஃபுல் sleeve எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு 13 இன்ச்சு வரும். ஒரு இன்ச்சு வந்து கம்மியாகுது. அது எதனாலனா நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு நம்ம ஃபுல் sleeve வர அளவு எடுத்து நம்ம தச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்படி கையை எடுக்கும் இப்படி மடக்கும் போது நமக்கு வந்து அந்த sleeve கொஞ்சம் மேலே ஏறும், கீழேருந்து மேலே ஏறும். நமக்கு தச்ச கரெக்டான அளவு ஸ்லீவில் இருக்காது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுக்கும்போதே நம்ம கையை வந்து இந்த மாதிரி இடுப்பில் இப்படி கொடுத்துட்டு இந்த வி ஷேப்புக்கு தக்கன நீங்கள் கையோட உயரம் வந்து ஃபுல் sleeve எடுக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கையை வச்சுட்டு நீங்கள் எடுங்க. உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் இப்படி கையை மடக்குனாலும் நமக்கு வந்து அந்த கை வந்து மேலே ஏறாது, கரெக்டாக நிற்கும். அடுத்து வந்து ஆஃப் sleeve எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் கையை நேராக விட்டுட்டு ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கையோட சுற்றளவு. கை சுற்றளவு எடுக்கும்போது நம்ம கையோட நீளம் வந்து எவ்வளோத்துக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவில் நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து நீங்கள் ஒரு 10 இன்ச்சுக்கு நீளம் எடுத்திருக்கீங்கன்னா அந்த 10 இன்ச்சில் நீங்கள் கையோட அளவை சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து கரெக்டான கையோட சுற்றளவு வந்து கிடைக்கும். அடுத்து டாப்பு வந்து நம்ம இப்போ சீட் அலவன்ஸ் வர தான் எடுத்திருக்கோம். அதுக்கு கீழே உள்ள அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே மார்க் பண்ணலாம். இந்த அளவை வந்து நம்ம எப்படி சுடிதாருக்கு மார்க் பண்ணலான்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.